Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எங்கே போயிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தான் போயிட்டு வரேன். வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையோடு வந்திருக்கேன். ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வாரிக்கிட்டு வந்தது, ஒரு மூட்டை வந்து கடைக்கு போயிட்டு வந்தது. ஸோ கடைக்கு போகும்போதே ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்கீரை ஆக்சுவலாக பறிக்கணும் தான் போனேனே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூ விட்டுருக்கு, காய் விட்டுருக்கு, நிறைய சின்ன சின்ன பிஞ்சு காய் பெரிய காய் எல்லாமே இருக்கிறதால அது கீரை டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மற்றதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அது என்னன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து நான் கடைசியாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக தண்ணியெல்லாம் மாற்றணுன்ட்டு. மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய துளிர் விட்டுருக்கு. ச்சே, இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து அதுக்கு தண்ணி ஊற்றாம விட்டோம்னு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அது என்ன நினச்சிருக்கும் அந்த செடி. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எனக்கு புறம் இல்லாமல் இருக்க முடியல. இது வந்துட்டு ஜோக்காக இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது காஃபியோடு சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. ஸோ காலியாக காலியாக பார்த்தீங்கன்னா இதை நான் வாங்கி வச்சுடுவேன். இவர் எவ்வளோ கலாய்ச்சிட்டாரு, நாய் போகிற நாய் மாதிரி என்னென்னவோ சொல்லிட்டாரு. I don't care, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் இது வந்து வாங்கி வச்சுக்கிறது. இது ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட மாட்டோம். இது எதுக்காகனா மெயினாக வந்துட்டு இந்த மேங்கோ லஸ்ஸி போட்டு சாப்பிட்றதுக்கு. அது வந்துட்டு இப்போ அதில் கொஞ்சம் பால் கோவம் போட்டு அது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இவங்க சாப்பிடுவாங்க, எனக்கு அது பிடிக்காது. எனக்கு லஸ்ஸி வந்துட்டு நார்மலாக அந்த ப இதில் வாங்குவோம், வடைப்பையில் ஒன்று வாங்குவோம், அது சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு இது பிடிக்காது, இவங்க செய்கிறது பிடிக்காது. ஸோ இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் வந்து அவங்க பின்னாடி தோட்டத்தில் விளைஞ்சுதான், வீட்டுக்கு பின்னாடி. அதில் வந்து இவ்வளோ இது எல்லாமே எனக்கும் கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வீட்டுக்காய், அம்மா வீட்டு மரத்தில் வந்துட்டு பறித்த கொய்யாப்பழம் ஒன்று அணில் கடிச்சிருக்கு. அதே போல் அதுவும் முருங்கைக்காய். நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னாலே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான். ஸோ பால்கோவா வாங்கிட்டு வந்தாச்சு இந்த மேங்கோ லஸ்ஸிக்கு. இது வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
என்ன விஜி, மதியானம் என்ன குழம்பு?
இவ்வளோ நேரம் யோசிச்சு யோசிச்சு வழக்கம் போல் நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு குழம்பு இருக்குது தெரியுமா?
ம் நம்ம குடும்பத்துக்கா?
ஆமாம், நான் எப்பயுமே அந்த குழம்பு தான் வைப்பேன், வெங்காய குழம்பு வைப்பேன்ல.
இல்லை, ஆடா பாவி,
சரி அதை வச்செல்லாம் சொல்லிட்டு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன். காலையில் அவங்களுக்கு வந்து கேரட் சாதம் செஞ்சு கொடுத்துட்டேன். அது கொஞ்சம் ஆமாம், கேரட்டும் முட்டை ஏ அது முடிஞ்சிருச்சு.
கேரட் சாதமா? இங்கே சாதத்தை காணோம்.
கேரட்டும் முட்டையும் போட்டு சாதம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்
அதனால கொஞ்சம் அதிகமாக எடுத்து நிறையா போட்டு செஞ்சேன். நிறையா
நிறைய என்ன போட்டேன்? முட்டையா?
கேரட்டு நிறையா போட்டு செஞ்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு மாதிரி பரட்டி கொடுத்துட்டு மத்தியானம் நமக்கு சைட் டிஷ்க்கு அதை வச்சுட்டேன்.
ம் ம்
அப்புறம் சரி என்ன செய்யறதுன்னு தெரியலையா,
சாப்பாடை வரட்டி மாதிரி போட்டு குத்தியா? என்னது பெரட்டியா?
பெரட்டி கொடுத்துட்டேன்.
வரட்டி இருந்துச்சு. சரி சரி. ஆ
அதனால இப்போ சின்ன வெங்காயம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டா இதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் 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 சரி, இந்த வெங்காயத்துக்கு ஏன் சின்ன வெங்காயம் வந்துச்சு சொல்லு பார்க்கலாம்.
நான் தெரியல, நீயே சொல்லு.
சின்னதாக இருக்கு ஜி.
எப்படி
ஆ, இதை கூட சொல்ல தெரில நொப்படி.
இப்போது எனக்கு என்னன்னா ஒரு டவுட்டு.
ஏன் சின்ன வெங்காயம் வந்துச்சுன்டா?
அது இல்லை, இவங்க கிட்டலாம் ஒரு டவுட்டு.
ஆ ம்
இந்த டீனேஜ் சொல்லுவாங்கள்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே நிஜமே தெரியல
ம் எப்பா, இந்த கூமாப்பட்டியை கூட கண்டுபிடிச்சிடலாம் போல இருக்கு. ஆனால் அந்த டீனேஜ் ஐயா அப்பா முடியலடா சாமி.
உண்மையிலே. ரொம்ப நாமெல்லாம் அதை தான் தாண்டி வந்திருப்போம். ஆனால் எனக்குலாம் திரும்பி பார்த்தா நான் என்ன பண்ணன்றதே எனக்கு ஞாபகம் இல்லை.
நீ ஏ அப்படியா?
ம் எல்லாம் தாண்டி இதோ இப்போ தாண்டி இங்கே தான் வந்திருக்கேனே.
டீனேஜை தாண்டியா வந்த? எவ்வளோ தூரம் தாண்டுவ? ம்
ஆனால் எங்கள் வீட்டில் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இப்போ டென்த்தா, ரொம்ப அடமண்ட்டாக இருக்கான், ரொம்ப கோவப்படுறான்.
ச்சே. ம் அவங்க அம்மா மாதிரியே.
நான் நிஜமாலுமே நான் அப்படி இல்லை, கோவம்லாம் கிடையாது, நான் கோவப்படவும் மாட்டேன்.
தெரியும்.
எங்கள் வீட்டில் எங்கள் என்னெல்லாம் அடித்ததே கிடையாது.
ஆமாம், ஏன்னா கண்ட்ரோல் பண்ண முடியுது உன்னால்.
இவன் வந்து அடி அடி அடிக்கிற அளவுக்கு தூண்டுறான், அந்த மாதிரி நடந்துக்கிறான். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த ஏஜில் இப்படி தான் இருப்பாங்களா, இல்லை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இல்லை உங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் இருக்காங்களா, இல்லை எங்கள் வீட்டிலலாம் அப்படி கிடையாதுங்க அப்படின்னு, அப்படின்னா அப்போ எங்கள் வீட்டில் மட்டும்தானா அப்படின்றலாம் ஒரே குழப்பமா இருக்கு.
ம் உண்மையாக ஒரே பயமாகவும் இருக்குது, எப்படி இது பண்ணுறது.
ஆமாம், அவன் முதல் மாதிரி முதல்ல ரொம்ப குட்டியாக பார்த்துட்டோம்ல, இப்போ இவ்வளோ பெருசாக இருக்கான். அவன் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஏதோ பெரிய மனுஷன் பேசுகிற மாதிரி இருக்கு. இப்போ என் தம்பி நின்று பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தோணுது இவன் பேசுறது எல்லாமே.
தம்பி உக்காந்து பேசுனா சரி சரி ஓகே ஓகே.
ஏ நான் எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
சீரியஸாவா?
அதில் வந்து
ஒரு நிமிஷம், ட்ரிப்ஸை காணோம்.
எதுக்கு சீரியஸ்?
சீரியஸ். ஐயோ.
இதில் என்ன ஒன்று பயம், இன்னொரு பயம் என்னன்னா இப்போ இவன் பண்ணுறது எல்லாமே யாதவ் பார்க்குறான்.
ம்
ஸோ அவன் இதை ஃபாலோ பண்ணுவானான்னு அது ஒரு பயமாக இருக்குது.
ஆ கடவுளே.
வீட்டு வேலை எல்லாமே செய்கிறது அவன் தான். ஆக்சுவலாக துணி காய வைக்கிறது, கடைக்கு போகிறது, துணி காய வைக்கிறது அவன் தான், கடைக்கு போகிறது, துணி எடுக்கிறது.
வீட்டு வேலை என்ன செய்கிறான்?
நான் கடைக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவனே தான் போய் எல்லாமே போயிட்டு வந்துடுறான். இப்போ இப்போ போகிறதா ஓகே, திடீர்னு ஏதாவது வேணும் அப்படின்னா அவன் கடைக்கு போகிறது.
என்னதான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
சொல் பேச்சு ஒரு மாதிரி கேட்காத மாதிரி இருக்கும். அதாவது எது சொன்னாலுமே வந்து அவன்
நீங்கள் உங்கள் புருஷன் சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்களா?
புருஷனுக்கும் பிள்ளைக்கு இப்போ சம்பந்தமா டீனேஜை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க ஏங்க ஓல்டேஜில் இருக்கிற நீங்களே இது பண்ண மாட்டீங்க, டீனேஜ் இருக்கிற பையனை கேட்க சொல்கிறீங்களே.
அதே இப்போ நான் வந்து எனக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சா, இப்போ நீ சொல்கிறது நான் கேட்குறனோ இல்லையோ வந்துருச்சு.
வந்துருச்சா? வந்துருச்சா? ஆ
உன்னை என்னை கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே வந்துருச்சு.
பா அன்றைக்கி தான் வந்திருக்குன்னு ஒத்துக்கிட்ட போகிற, அது வரைக்கும் சந்தோஷம்.
உனக்கு தான் இன்னும் வரவே இல்லை. என்ன கல்யாணம் பண்ணி உனக்கு இன்னும் வரல.
ம் ம் அதுதான், ஏன்னா என் மெச்சூரிட்டி சேர்த்து நீ வாங்கி வச்சிருக்க.
சரி, உங்கள் வீட்டில் நீ சின்ன வயசுல அடி வாங்குவியா?
அடி தர்மடி வாங்குவோம்.
அதான் இவன் இந்த மாதிரி பண்ணுறான்னு நினைக்கிறேன். தாயை போல பிள்ளை தானே சொன்னாங்கன்னா அப்பாவை போல பிள்ளை வந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையே.
தாய் வந்துட்டு ஒழுங்காக தான் புருஷனுக்கு வந்துட்டு மரியாதை கொடுத்து.
சொல்லு. புருஷனை பத்தி இப்ப பேசல, புருஷன் புருஷன் புருஷனை விடுங்க, இப்ப குழந்தைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ ம் புருஷன் இல்லாமல் எப்படி குழந்த வரும்?
அந்த ராமா முடியல,
முடியலையா?
நிஜமாலே முடியல.
அதான் அவ்வளோ இருக்கேன். ம் ம்
அதுக்கப்புறம் என்ன சொல்ல வந்தேன், இந்த டீனேஜ் பத்தி தான் பேசணும்னு இருந்தேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஹேண்டில் பண்றது.
ம்
அந்த பக்கம் எண்ணெய் வேற ரொம்ப சுட்டுக்கிட்டு இருக்கு, அதை போட்டுருவோமா?
என்னையவா சொன்ன?
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்
ஒன்றை சொன்னியா? ஒன்னேவா?
கோல்டு வின்னர் எண்ணெய்.
அப்படி சொல்லுமா. கருப்பு சட்டியில் கருப்பு எண்ணெய், எண்ணெய் தெரியுது கருப்பு.
ஆ இதுல போன வாட்டி இந்த நாட்டுக்கோழி முட்டை வாங்கினோமா, அது வேற என்ன ஆச்சுன்னா மொத்தம் எத்தனை முட்டை வாங்கிட்டு வந்தேன்?
ஆ எந்த நாட்டு கோழி? இல்லையா? நம்ம நாட்டு இந்திய நாடு சொல்லு ஜி, இல்லை தமிழ்நாடுன்னு சொல்லு.
ஏய், வெங்காய கலரும் உன் கலரும் ஒன்று.
உன் தலையில மண்ணு.
ஒன்று எது?
அது என்னாச்சுன்னா, அந்த நாட்டுக்கோழி முட்டை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வாங்கிட்டு வந்தாரு இல்லை, அஞ்சுல ரெண்டு தான் நல்லா இருந்துச்சு, மீதி எல்லாமே உள்ள வந்து அப்படியே ஒரு மாதிரி.
ம் ஆமாம். ஏ இது இப்போ வாங்கினது.
இது ஓகே.
ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி வாங்கினது.
இதுக்கு வந்து இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது கெட்டு போச்சா இல்லையான்னு சொல்லிட்டு? ஏன்னா
எக்ஸ்பைரி டேட் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமால, முட்டை என்னைக்கு போடுதோ அன்னைக்கே வந்து அந்த முட்டையில டேட் எழுதி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இது நல்ல ஐடியாவே இருக்கு.
அது கோழிக்கிட்டே சொல்லிடணும், போடும்போது ஒரு ஒரு ஸ்டாம்பை கையில் குத்தணும்.
கோழி கிட்ட சொல்ல தேவையில்ல, கோழி அந்த கோழி வச்சிருக்கவங்க கிட்ட சொன்னா போதும், அவங்க ஸ்கெட்சில் போட்டு விட்டுருவாங்க.
ஆ அப்போ அதுலேயும் கலப்படம் தான். மருந்துலேயே எக்ஸ்பைரி டேட்டில் வந்து மாறி மாறி வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுல நம்ம இதை சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் இன்னொன்னு கேள்விப்பட்டியா, ஸ்கூல்ல இப்போ சீட்டிங்ஸ்லாம் மாறுதுன்னு சொல்லிட்டு பா வடிவத்துல.
ம் என்ன? ஆ ஆமாம், பாவடிவம்.
ஆனா நல்ல ஐடியால.
உண்மையிலே நம்மளுக்கெல்லாம் அது அமையலேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அதை சுத்தி இப்ப எல்லாரும் யாருமே வந்து எஸ்கேப் ஆக முடியாது. இப்ப பெஞ்ச் பெஞ்சா உட்காரும்போது லாஸ்ட் பெஞ்ச் கிட்ட மிஸ் வரவே மாட்டாங்க.
இல்லை உண்மையிலேயே அதே மாதிரி நைஸாக தூங்குறது எதுவுமே நடக்காது.
நம்மள மாதிரியா
ஆ ஆ தூங்குறது சொல்கிறேன்.
லாஸ்ட் பெஞ்சில்.
நம்மள நான் எங்கே தூங்கினேன், நீ வேறு. எனக்கெல்லாம் ஸ்கூல் போக ரொம்ப பிடிக்கும் விஜய்.
இப்ப இவங்க ஸ்கூலுக்கு போறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஸ்கூலுக்கு போறதெல்லாம் நல்லா தான் போயிட்டு தான் இருக்கானுங்க.
ம்
ஆனா இந்த இந்த இதுதான் சொல்றது, இந்த என்ன சொல்றது, இந்த அடமண்ட்டை தான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
நீ மாற்றிக்க, அவனும் மாற்றிப்பான்.
நான் என்ன மாத்துறது,
அடமன்ட்டு தான். அந்த ஒரு லுக்கு விட்ட பாரு, எங்கேருந்து அந்த லுக்கு வருது இப்போ தான் கண்டுபிடிச்சேன். குரு கிட்டேருந்து வர லுக்கு.
இப்படிதான் பாக்குறேனா?
ஆ
அவன் ஒண்ணு சொன்னா அதை உங்ககிட்ட ஷேர் பண்ற பாருங்க. கால் பாதத்துல வந்து அடிபட்டிருக்கு.
ம்
அது என்னன்னா ஏதோ குத்தி இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் உள்ள எதுவுமே இல்லை, உள்ள எதுவுமே இல்லை.
அது விளையாடும்போது, கிரிக்கெட் விளையாடும்போது
வெளிச்சத்துல பாரு வெளிச்சத்துல பாருன்னா டார்ச் அடிச்சு பார்த்தா எல்லாமே பார்த்துட்டோம். பின்னு வச்சு செக் பண்ணிட்டா உள்ள எதுவுமே
விஜய் சிரிச்சும் பார்த்துருச்சு, அந்த வெளிச்சத்துலையும் பார்த்தாச்சு.
உள்ள எதுவுமே இல்லை. ஆனா இப்ப அது என்ன ஆச்சுன்னா, குத்துன வேகத்துக்கு அந்த வலி இருக்குல்ல, அது வலிச்சிட்டு இருக்கு போல.
ஆமாம்.
இப்போ அவன் வந்து என்னை வண்டியில கொண்டு போய் விடுன்னா, எதுக்குடான்னா சைக்கிள் ஓட்டுனா வலிக்குதுன்னா.
ம்
எங்கே வலிக்குதுன்னா குத்துற இடத்துல வலிக்குது, அந்த குத்திட்டுல அந்த வீங்கின இடத்துல வலிக்குது அப்படின்னு.
கால் வலிக்குது.
ஆனா ரெண்டு நாளைக்கு கீழே விளையாடிட்டு இருக்கான், செருப்பு இல்லாம தான் ஓடுறான் செய்யறான். ஆனா அப்ப வலிக்கலன்றான்.
ரெண்டரை நாள் தொடர்ச்சியாக விளாட்றோம்,
இது சைக்கிள்ல போகும்போது வலிக்குதுன்னு சொல்றான். சரி ஓகே குழந்தைக்கு வலிக்குது போல அப்படின்னா, இப்ப நம்ம சைக்கிள் மிதிக்கும் போது ஒண்ணு இந்த முனையில வச்சு மிதிப்போம், இல்ல நடுவுல வச்சு மிதிப்போம். இங்க வச்சு யாராவது மிதிப்பாங்களா?
அது வலிக்குது.
ஏய் இங்கதான் வலிக்குதுங்கிறான்.
அதுவும் சூக்குள்ள இருக்கிற கால் வலிக்குது. ம் அதுக்கு
டேய் அது எப்படிடா அப்படின்னு சொல்றான். அப்ப அவன் என்ன சொல்றான், அப்ப நான் போய் சொல்றேனான்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கான்.
ம்
ஐயோ நைட்டெல்லாம் ஒரே போராட்டமா இருக்கு எனக்கு. இவன் கூட கொஞ்ச நாள் பேசினா நாங்களாம் பைத்தியக்காரன் ஆயிரும் போல,
ஐயோ எப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கல.
அந்த மாதிரி இருக்கு. எனக்கு ஹேண்டில் பண்ண இன்னும் வந்து டிப்ஸ் ஏதாவது தேவைப்படுது, தயவுசெய்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல டீனேஜ் பசங்களோ இல்லை நீங்க பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செய்து ஷேர் பண்ணுங்க.
ம் நம்ம ஏன் மேட்ரிமோனியில் இன்னொரு இது கொடுக்கக்கூடாது, வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு?
அது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. எதுக்கு
இல்லை, இந்த டீனேஜை சமாளிக்க முடியல, சமாளிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு.
உனக்கு
எனக்கு என்னையே தப்பாகவே நினைக்கிறேன் நீ.
மேட்
சமாளிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு, பசங்களை சமாளிக்க.
யாரை சமாளிக்க?
பார்த்தீங்களா?
பா பார்த்துட்டு தான் இருக்காங்க.
சரி, நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏதாவது மேட்ரிமோனியில் பார்க்கலாமா வேண்டாமான்ட்டா? ம் ம் பா கமெண்ட்ஸ் பார்க்குறவங்க ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா டிப்ஸை போட்டு விடுங்க.
டிப்ஸு டிப்ஸு இந்த மாதிரி வந்துட்டு டிப்ஸு சொல்லுங்கள் தயவுசெய்து. நிஜமாவே எனக்கு முடியல, எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல.
முடியல அம்மா. நைட்டு நான் கேள்வி கேட்டு கேட்டு பைத்தியக்காரனாக ஆகிட்டேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது வலிக்குதான். அப்போ ரெண்டரை நாள் கிரிக்கெட் விளையாண்டேன், அது அது வலிக்கல. என்னடா பண்ணுற நீ டேய், சொல்லிட்டே வந்துட்டேன், போடா பைத்தியன்ட்டு வந்துட்டேன்.
ஆமா, அது எப்படிடா சரி சைக்கிள் எப்படா ஓட்டுவேன் அப்படின்னா நான் இப்படி ஓட்டுவேன் அப்படின்னா. சரி அது எப்படா பண்ணணும்னா நான் எல்லாரும் இப்படி ஓட்டுவாங்கப்பா, நான் இப்படி தான் வச்சு ஓட்டுவேங்கிறான்.
ம் ஓட்டுவேன்.
டேய் அப்படின்னு ஒரு இதுல கட்டத்துல வந்துட்டு
ம் நான் போயிட்டு ஒரு போஸ்ட் கம்பத்தை போய் டம்மு டம்முன்னு முட்டி. ஆ
அப்புறம் நாங்க வந்து உள்ள படுத்துட்டோம். கொஞ்சம் அப்படியே திட்டிட்டு வந்துட்டு வந்து படுத்துட்டோம். இவன் வந்து வெளியே உட்காந்துருந்தான். நான் போயிட்டு சரி குழந்தை வெளியே உட்காந்துருக்கானேன்ட்டு போயிட்டு உள்ள வந்து படுக்கல. என்ன இப்போ வரேன் போ இப்படிதான் சொல்றான்.
ம் ம்
கோவத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல அவனுக்கு. இதுல இன்னொன்னு என்ன செய்வான், அவனுடைய பேக்கை பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ அன்னைக்கு நம்ம பார்த்தோமே, பத்து இல்ல பத்து கம்மியா சொல்றேன்.
பத்து கிலோ, ஒம்பது கிலோ, பன்னெண்டு கிலோ.
இல்ல இல்ல சின்னவந்து தான் பத்து, பெரியவன் வந்து பதிமூணு நூறு இருந்தது வெயிட்டு.
ஆ ஆ
அது வந்து அந்த வெயிட்ல வச்சு பார்த்துட்டோம். இப்போ இந்த வெயிட்டை வந்து நம்மளால சைக்கிள் ஓட்டிட்டு போக முடியுமா? அதாவது பேக் பின்னாடி வச்சு நாங்கள் அதுக்கு ஒரு பெல்ட் வாங்கி வச்சிருக்கோம், அப்படி போகலாம். இவன் என்ன பண்றான், இந்த மாதிரி கோவம் வந்துச்சு திட்டினா என்ன செய்யறான், பேக்கை மாட்டிட்டே ஓட்டுறான். அது அவனுக்கே கொடுத்துக்கிற தண்டனை அதுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் அதையும் சொல்கிறேன்.
இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
அப்பா அது என்ன சொல்கிறான், மாட்டிட்டு போனால் வலிக்கலையாம், பின்னாடி வந்துட்டு அந்த கேரியரில் வச்சு ஓட்டினா கால் வலிக்குதான், ஓட்ட முடியலையா.
பாருங்க, ஆஹ் பாருங்க, இந்த மாதிரிதான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
எப்படி சிக்கியிருக்கும் பார்த்தீங்களா?
அதனால இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு என்ன பண்ண, அப்புறம் அவன் கொஞ்சம் மாறிடுவான்னு தோணுது. இப்ப இப்படி இருந்தாலுமே கொஞ்சம் அந்த இதுக்கெல்லாம் வந்துருவான்ட்டு. ஆனா அது வரைக்கும் கடத்தணுமே, அதுதான் வந்துட்டு இதுவா இருக்கு.
ஆனால் எனக்கு பிரச்சனை கிடையாது, உன்னையவே கடத்திட்டு இவ்வளோ தூரம் அவனை கடத்த முடியாதா?
ஏன் நீ மாட்டல? அதுவும் ஆமா கரெக்ட்ல. அப்ப நான் எனக்கே வந்து சொல்லிக்கலாம், இவரையே சமாளிச்சாச்சு, இது நீ அதெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இல்லை முதல் நீ முதல் யோசிச்சிருக்கணும் அதை. சிரிப்பு பார்த்தியா, சில்லறை சதுரம் பாரு, கக்க கக்க கக்கவா.
சரி ஓகே. சரி நாங்கள் வந்துட்டு மத்தியானம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ம்
உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நீங்களும் சாப்பிடுங்க. கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
தயவு செய்து அந்த டிப்ஸை கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். உண்மையிலே வந்து உங்களுடைய அது என்ன பொண்ணான ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு வந்து இப்போ ரொம்ப இதுவாக தேவைப்படுது.
அனுபவத்தை சொன்னீங்கன்னா ஆமாம்,
என்ன சொல்கிறது, கைடாக தேவைப்படுது.
கைடாக தேவைப்படுது, அர்ஜென்ட்டாக தேவைப்படுது.
ம் ஏன்னா அந்த காலத்தில் இருக்கிற பசங்க வேற, இப்போ இருக்கிற பசங்க நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்களா? அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம்
நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
பாய் நண்பர்களே.